Koo Koo T V. பாபேல்பூருங்கிற கிராமத்துல சிங்கி அப்புறம் பப்ளி அவங்க அம்மா கூட இருந்தாங்க. பசங்களா, நான் இன்னைக்கு சித்தி வீட்டுக்கு போக போறேன். உங்க சித்திக்கு உடம்பு சரியில்லையாம். அம்மா, நாங்களும் உங்க கூட வரோம். நானும் அதுதான் நினைச்சேன், உங்க ரெண்டு பேரையும் கூட கூட்டிட்டு போகலான்னு. ஆனா இப்போ ஒரு வைரஸ் பரவி இருக்கு. அதனால பசங்க வெளியில வர்றது அவ்வளவு நல்லது கிடையாது. அப்போ நாங்க ரெண்டு பேரும் வீட்ல தனியா இருக்கணுமாம்மா? ஆமா குழந்தைங்களா, சில நாளைக்கு தான் இப்படி. நான் ரொம்ப சீக்கிரத்துல வந்துருவேன். என்ன? சிங்கி பப்ளியோட அம்மா அவங்க கிட்ட ஒரு தேன் ஜாடிய கொடுத்தாங்க. இந்தாங்க மாயத்தேன். மாயத்தேனா? இத வச்சு நாங்க என்ன பண்றதுமா? உங்களுக்கு கஷ்டம் வரும்போது இது உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த தேனை யாராவது கொஞ்சம் சாப்பிட்டா கூட அவங்க அவங்கள பத்தியே மறந்துடுவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு அவங்க ஞாபக சக்தி போயிடுமா? ஆமா, அவங்க யாருங்கிறத அவங்க மறந்துடுவாங்க. எங்கிருந்து வந்தாங்கன்னு கூட தெரியாது. நீங்க இந்த தேனை சுவைக்க கூடாது. அப்புறம் நீங்க என்னையே மறந்துடுவீங்க. இது நீங்க தேவைப்படுற நேரத்துல தான் பயன்படுத்தணும். சரி, அப்ப நான் கிளம்புறேன். பாய் பாய். பாய் பாய்மா, சீக்கிரமா திரும்பி வந்துருங்க. அம்மா போயிட்டாங்க. அப்புறம் சிங்கியும் பப்ளியும் தனியா அந்த வீட்ல இருந்தாங்க. இன்னைக்கு வீட்ல வேற யாருமே இல்ல. எவ்வளோ நேரம் வேணாலும் டிவி பார்க்கலாம், தூங்கலாம், அப்புறம் நிறைய ஜாம் கூட சாப்பிடலாம். ஆ, அப்புறம் எனக்கு பிடிச்ச சாப்பாடை நான் சமைப்பேனே, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுப்பேன். அப்புறம் ஃபோனில் என் ஃப்ரெண்டு கூட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த கிராமத்துல நாஜிம் அப்புறம் ரவின்னு ரெண்டு திருடனுங்க இருந்தாங்க. அவங்க கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு வீட்டையும் கண்காணிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க சுனிதாவை ஒரு பெரிய பேக் எடுத்துட்டு போறத கவனிச்சாங்க. அதனால அவங்களுக்கு சுனிதா ரொம்ப நாளைக்கு வெளியூர் போறதா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
நாஜிம், இன்னைக்கு நம்மளுக்கு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சுனிதா தன்னை வீட்டை விட்டு ரொம்ப நாளைக்கு வெளியே போயிருக்கான்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க ரெண்டு பொண்ணுங்க சிங்கியும் பிங்கியும் வீட்டுல தானே இருப்பாங்க. ஏய், நீ அந்த பசங்களுக்காக ஏன் இப்படி பயப்படுற? நாம திருட போறத அந்த ரெண்டு பசங்களால தடுக்க முடியுமா என்ன? அதுங்களுக்கு ஏதாவது சாக்லேட் வாங்கி கொடுப்போம், அப்புறம் அவங்கள சுகமா தூங்க வச்சிடலாம். <laughs> சரியா சொன்ன. அதுக்கப்புறம் சுனிதா வீட்டுல இருக்கிற டிவி, ஃப்ரிட்ஜ், நகைங்க எல்லாமே நமக்கு சொந்தமாயிடும். <laughs>
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ரவியும் நாஜிமும் வீட்டுக்கிட்ட வந்தாங்க. ரெண்டு பேரும் ஓட்டு மேல ஏறிக்கிட்டாங்க. ரவி ஒரு ஓடை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள குதிச்சான். சிங்கியும் பப்ளியும் தூங்கிட்டு இருந்தாங்க.
நல்லதா போச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் சாக்லேட்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லாம போச்சு. இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே தூங்கிட்டாங்க. சரி வா நாசிம், இந்த ஓடு எடுக்க எனக்கு உதவி பண்ணு. அப்பதான் நாம ரெண்டு பேரும் உள்ள போக முடியும்.
ஓடோட சத்தம் கேட்ட உடனே சிங்கிக்கும் பப்ளிக்கும் தூக்கம் கலைஞ்சிடுச்சு. நான் நினைக்கிறேன் ஏதோ பேய் வந்துடுச்சுன்னு. இப்ப நம்ம என்ன பண்றது? அம்மா எப்போ சொல்லுவாங்க பேயெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு. நிச்சயமா திருடனா தான் இருப்பான். ம், எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. இப்ப நாம என்ன பண்றது? பயப்படாத, மந்திரத்தேன் இருக்கு இல்லையா? சிங்கி ஃப்ரிட்ஜில் இருந்து ரெண்டு பேஸ்ட்ரியை எடுத்துட்டு வந்தா. அப்புறம் அதுல கொஞ்சமா மந்திரத்தேனை ஊத்தினா. அப்புறம் சிங்கியும் பப்ளியும் கட்டிலுக்கு அடியில ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ரெண்டு திருடனுங்களும் உள்ள வந்தாங்க.
ஏன்பா, நாம அப்புறமா திருடலாம்ப்பா. முதல்ல இந்த பேஸ்ட்ரியை சாப்பிட போறேன். பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கே. ரொம்ப நாளா நான் பேஸ்ட்ரியே சாப்பிடலப்பா.
நாசிம் அந்த பேஸ்ட்ரியை சாப்பிட்ட உடனே அவனோட ஞாபக சக்தி போயிடுச்சு.
நான் யாரு? நான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்? நீ யாரு? நாசிம், உனக்கு என்னப்பா ஆச்சு? எப்பா, நான் தான் ரவி, உன்னுடைய நண்பன். யாரு ரவி? இந்த பேஸ்ட்ரியில ஏதோ கலந்துட்டாங்க போல இருக்கே. நல்ல வேளை இந்த பேஸ்ட்ரிய நான் சாப்பிடல. இத பாருப்பா, நீதான்ப்பா நாசிம். இப்ப நான் வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு வரேன். அது வரைக்கும் நீ இங்கேயே வெயிட் பண்ணு, சரியா?
ரவி சாமான எடுக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள போனான். இப்ப நாம என்ன பண்றது? ஒரு திருடன் பேஸ்ட்ரி சாப்பிடவே இல்லையே, அவனுக்கு எப்படி இந்த மந்திரத்தேனை கொடுக்கறது? சிங்கி கட்டிலுக்கு அடியில இருந்து வெளியே வந்தா. அப்புறம் நாசிம் கிட்ட போனா.
நான் யாரு? நீ யாரு?
நீ ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். இத பத்தியா உன்னோட துப்பாக்கி, இது உன்னோட லத்தி. இந்த வீட்டுக்குள்ள ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான். சீக்கிரமா போய் அந்த திருடனை பிடிச்சிட்டு வா.
என்ன, நான் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா?
ஆமா, நீ ஒரு தைரியசாலியான போலீஸ் இன்ஸ்பெக்டர். நாசிம் லத்தியை எடுத்துக்கிட்டு போனான். ரவி அந்த லத்தியால போட்டு அடிக்க ஆரம்பிச்சான். நாசிம் அந்த லத்தியால அடிச்சு அடிச்சு ரவிய மயக்க அடைய வச்சுட்டான். நீங்க கலக்கிட்டீங்க இன்ஸ்பெக்டர் சார். சிங்கி அந்த மந்திரத்தேனை ரவியோட வாயில ஸ்பூனை வச்சு ஊத்தினான். அப்புறம் பப்ளி பின்னாடி இருந்து நாசிமோட தலையில லத்தியால வச்சு அடிச்சா. நாசிமும் மயக்கடைஞ்சு கீழே விழுந்துட்டான். காலையில நாசிமும் ரவியும் முழிச்சு பார்த்தபோது அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரிட்ஜில் கட்டப்பட்டிருந்தாங்க. பக்கத்துல சுனிதா, போலீஸ், சிங்கி அப்புறம் பப்ளியும் இருந்தா.
செபாஸ் குழந்தைங்களா, இந்த ரெண்டு திருடர்களையும் நாங்க ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தோம்.
போலீஸ் திருடனுங்களை கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க. கலக்கிட்டீங்க பசங்களா. நீங்க அந்த மந்திரத்தேனை ரொம்ப புத்திசாலித்தனமா யூஸ் பண்ணிருக்கீங்க. <laughs> இங்க பாருங்க, நான் உங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. பேஸ்ட்ரி. நானாகஞ்ச் கிராமத்துல பிரேம்லதா தன்னோட ரெண்டு பொண்ணுங்க மான்சி அப்புறம் ஜோதி கூட இருந்தாங்க. பிரேம்லதா மீன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. நான் மீன் விற்கிறதுக்காக போக போறேன். உங்கள யாரு என் கூட வரப்போறா? என்னால வர முடியாது. நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக போறேன். நான் மீன் விற்க போற அன்னைக்கெல்லாம் என் ட்ரெஸ் எல்லாம் மீன் வாடை அடிக்க ஆரம்பிச்சிடுது. வாடை தாங்க முடியல தெரியுமா? என்னாலையும் வர முடியாது. நான் என் காலில் மருதாணி போட்டிருக்கேன். அம்மா, இவ வேணுமே தான் காலில் மருதாணி போட்டிருக்கா. அப்பதான் நீங்க மீன் விற்க கூப்பிட மாட்டீங்கன்னு. ரொம்ப பேசாத, ஒரு அரை வெட்டன்னா பல்லெல்லாம் கொட்டிடும். ஆமா. <laughs> சரி போதும் போதும், உங்க சண்டைய முதல்ல நிறுத்துங்க. நான் தனியாவே போறேன். திரும்பி வரதுக்குள்ள வீட்ல இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சு வைக்கணும். இல்லைன்னா ரெண்டு பேரும் அடி வாங்குவீங்க. பிரேம்லதா மீன் விற்கிறதுக்காக கிளம்பினா. அம்மா மீனே மீனே மீன் வாங்கிக்கோங்கம்மா. ரொம்ப சுவையான விட்டமின் நிறைஞ்ச மீன் வாங்கிக்கோங்கம்மா மீனு. பிரேம்லதா ரோடு கிராஸ் பண்ணும்போது திடீர்னு ஒரு கார் வந்து பிரேம்லதா மேல மோதிடுச்சு. பிரேம்லதாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அம்மா இப்படி ஆயிடுச்சேம்மா. ஒருவேளை நானும் உங்க கூட மீன் விற்க வந்திருந்தேன்னா. அம்மா எங்களை மன்னிச்சிடுங்கம்மா. அழாதீங்க பசங்களா. இதுக்கப்புறம் நான் உயிரோட இருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்க ரெண்டு பேரும் உங்களை நீங்களே ரொம்ப பொறுப்பா பார்த்துக்கணும். அப்புறம் உங்க வாழ்க்கை துணைவனை நீங்களே தான் தேர்ந்தெடுத்துக்கணும். நான் உங்க ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு மாய மாங்கல்யத்தை கொடுக்கறேன். மாய மாங்கல்யமா? எந்த பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவன்கிட்ட எப்படியாவது இந்த மாங்கல்யத்தை அவன் கையால உங்க கழுத்துல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க சொல்றது எல்லாத்தையும் தான் கேட்பாங்க. ஆனா இத தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. மான்சி அப்புறம் ஜோதியோட அம்மா ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு மாங்கல்யத்தை கொடுத்துட்டு இறந்துட்டாங்க. மான்சியும் ஜோதியும் அந்த மாய மாங்கல்யத்தை எடுத்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கை துணைவனை தேடுறதுக்காக புறப்பட்டாங்க. ஜோதி மான்சி கிட்ட சொன்னா, மான்சி, நீ கிழக்கு திசையை நோக்கி போ, நான் மேற்கு திசையை நோக்கி போறேன். நான் உன் கூடவே வர விரும்பல. நான் பால் மாதிரி வெண்மையான நிறத்துல இருக்கேன். ஆனா நீ கடாய் மாதிரி கருப்பா இருக்க. சரி. மான்சி கிழக்கு திசையை நோக்கி போனா. அதிகமா வெயில் இருந்ததுனால அவளுக்கு தலை சுத்துச்சு.
அப்ப அவ ஒரு பையன் நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இருந்ததை கவனிச்சா. இங்க பாருங்க. அந்த பையன் தன்னோட பேக்ல இருந்து ஒரு பாட்டில் தண்ணியை எடுத்து மான்சி கிட்ட கொடுத்தான். மான்சிக்கு அந்த விவசாயிய பார்த்ததும் ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் ரொம்ப நேர்மையான வழியில அந்த மாய மாங்கல்யத்தை பத்தின விஷயம் எல்லாத்தையும் அவன்கிட்ட சொன்னான். இந்த மாங்கல்யத்தை நீங்க என் கழுத்துல கட்டினதுக்கு அப்புறம் நான் சொல்ற மாதிரியெல்லாம் நீங்க செய்வீங்க.
இந்த மந்திரத்தாளி எனக்கு ஒன்றும் வேண்டாம். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
மான்சி அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. அங்க ஜோதி மேற்கு திசையை நோக்கி நடந்துகிட்டே இருந்தா. ஆனா அவளுக்கு எந்த ஒரு பையனையும் பிடிக்கல. எல்லாம் கிடைக்கிற பசங்க எல்லாம் ஏழையா இருக்கிறானுங்க, எனக்கு பணக்கார பையனா வேணும். எப்படியோ ஒரே ஒரு தடவை ஒரு பணக்கார பையன் என் கழுத்துல இந்த மாங்கல்யத்தை கட்டிட்டா அதுக்கப்புறம் அவன்கிட்ட நிறைய சொத்து பத்தெல்லாம் வாங்கிப்பேன். அப்புறம் நான் அவனை நிறைய வேலையும் செய்ய வைப்பேன். ராம்நகரை சேர்ந்த ஒரு பெரிய தங்க வியாபாரியோட பையன் அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வந்திருந்தான். ஆ, இவன் தங்க வியாபாரி ஹீராலால் சேட்டோட பையன் ராகுல் ஆச்சே. இவனை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அப்புறம் என்னோட வாழ்க்கையோட லெவலே வேற. நான் எப்படியாவது இந்த மாய மாங்கல்யத்தை இவன் கையால நான் என் கழுத்துல கட்டிக்கணும். ராகுல் தன்னோட வீட்டுக்கு எப்பவும் போற வழியில ஜோதி மயக்க நிலையில அங்க உட்கார்ந்திருந்தா.
ஏய் எந்திரி, நீ யாரு? ஏன் இந்த மாதிரி ரோட்ல உட்காந்துருக்க?
இன்னைக்கு இன்னைக்கு நான் செத்து போயிடுவேன்.
என்ன
ஆமா, எனக்கு ஒரு சாபம் இருக்கு. அதன்படி நான் இன்னைக்கு சாக போறேன். என்னோட உயிரை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன அது? எனக்கு சொன்னீன்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
அதாவது எந்த ஒரு பையனுக்கு அவனோட வலது கையில ஆறு விரல்கள் இருக்கோ அவன் என் கழுத்துல இந்த மாங்கல்யத்தை கட்டினான்னா என் உயிர் காப்பாத்தப்படும்.
அந்த தாலி இல்லைன்னா உனக்கு எப்பவுமே கல்யாணம் நடக்காதா?
அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. இங்க நம்மள பாக்கறதுக்கு யாருமே கிடையாது. நீங்க இந்த மாங்கல்யத்தை மட்டும் என் கழுத்துல கட்டினா போதும். அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு போயிடுங்க. அந்த மாங்கல்யத்தை அந்த பையன் ஜோதியோட கழுத்துல கட்டின அடுத்த நிமிஷமே அவன் ஜோதிக்கு வசமாயிட்டான். வா கழுதையே, என்னை என் வீட்டு வரைக்கும் தூக்கிட்டு வந்து சேரு. ராகுல் ஜோதிய கையில தூக்கிக்கிட்டு அவளோட வீட்டு வரைக்கும் வந்து சேர்ந்தான். இங்க பாரு, நேரா உன் வீட்டுக்கு போ, நிறைய தங்கத்தை வாங்கிக்கிட்டு வா. ராகுல் தன்னோட வீட்டுல இருந்து நிறைய தங்கத்தை எடுத்துட்டு வந்து ஜோதியோட கையில ஒப்படைச்சான். எனக்கு ரொம்ப பசிக்குது, போ சமையல செய், அதுக்கப்புறம் என் துணியை துவ. ராகுல் கிட்ட தினமும் ஜோதி தங்கம் கேட்டு வாங்கிப்பா. ஒரு அடிமை போல அவனை நடத்தி அவன்கிட்ட எல்லா வேலையும் வாங்குவா. ஜோதி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. அம்மா சொல்லிருக்காங்கல்ல, அந்த மாங்கல்யத்தை தவறான வழியில பயன்படுத்தக்கூடாதுன்னு. நீ வாய மூடு, நீ உன்னோட வேலையை மட்டும் பாரு. மான்சி சொன்னதை ஜோதி கேட்கவே இல்ல. அப்புறம் ராகுல் கிட்ட இருந்து தினமும் தங்க நகைகளும் தங்க ஆபரணங்களும் கொண்டு வர சொன்னான். ஒரு நாள் ராகுலோட வீட்டு வேலைக்காரர் ராகுலோட அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான்.
ஐயா, சின்ன ஐயா என்ன பண்றாருன்னு ஒண்ணுமே புரியல. டெய்லி தங்கத்தை எடுத்துட்டு வெளியில போறாரு. தப்பு நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ராகுலோட அப்பா தன்னோட வேலைக்காரனை ராகுலை ஃபாலோ பண்ண சொல்லி சொன்னாரு. அவர் அன்னைக்கு நாள் முழுக்க ராகுல் எங்க போறான் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் எல்லா விஷயத்தையும் நேரா போய் ராகுலோட அப்பா கிட்ட சொன்னாரு.
ஐயா, சின்ன ஐயா ஒரு பொண்ணு வீட்டுல துணி துவச்சுக்கிட்டு வீட்டு வேலைலாம் செய்யறாரு. அந்த பொண்ணு இவர்கிட்ட வேலை வாங்கிக்கிட்டே இருக்கு.
அந்த வியாபாரி ஜோதிய பத்தி ராஜா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாரு. ஜோதி மாயத்தந்திரங்கள் பண்ண குற்றத்துக்காக பிடிபட்டா. அப்புறம் அவளை ஜெயிலையும் போட்டு அடைச்சிட்டாங்க. ஒருவேளை நான் என் அம்மா சொன்னபடி கேட்டிருந்தேன்னா, இல்ல மான்சியோட பேச்சையாவது நான் கேட்டிருந்தேன்னா, இப்ப நான் ஜெயிலுக்கு வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. என்ன மன்னிச்சிடுங்க அம்மா. யாராவது என்ன ஜெயில இருந்து வெளியே எடுங்க. யாராவது என்ன இங்கேருந்து வெளியே எடுங்க. மான்சி தான் கிட்ட இருந்த எல்லாத்தையும் அடகு வச்சு நஷ்ட ஈட கட்டினா. அப்புறம் ஜோதிய ஜெயில இருந்து விடுவிச்சு வெளியே எடுத்தா. சரி, நீ என்ன பாடம் கத்துக்கிட்ட ஜோதி? எந்த ஒரு நல்ல பொருளையும் தவறான வழியில பயன்படுத்தக்கூடாது.